வணக்கம் நண்பர்களே, டிபனுக்கேற்ற மூன்றாவது வகை தக்காளிச் சட்னி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல என்னென்ன பொருள்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். மீடியம் சைஸில் சின்ன வெங்காயம் இருபது, வரமிளகாய் நான்கு, மீடியம் சைஸில் தக்காளி பழங்கள் ஐந்து, மீடியம் சைஸில் பூண்டு பற்கள் நான்கு, மீடியம் சைஸில் தேங்காய் ஒரு மூடி, கல்லுப்பு சட்னிக்கு தேவையான அளவிற்கு. சட்னியை தாளிப்பதற்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கடலை எண்ணெய் ஆறு டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு குச்சி அளவு. இப்போது இந்த தக்காளி சட்னியை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காவை கட்டி விழாமல் தூள் தூளாக துருவி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் தக்காளி பழங்களை நல்லா கழுவிட்டு அதை ரெண்டாக அரிஞ்சு தக்காளி பழங்கள் நல்லா இருக்குதான்னு சரியாக பார்த்து எடுத்து வச்சுக்கணும். பூண்டு பற்களையும் தோலை உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், துருவி வச்சுருக்கிற தேங்காய், தக்காளி பழங்கள், வரமிளகாய், பூண்டு பற்கள், சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதை எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைக்காமல் அதுக்கு முன்னாடி பதம் கொஞ்சம் பிறுபிறுன்னு வர்ற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த தக்காளி கலவையை அரைக்கிறதுக்கு தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும், தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி கலவையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். மிக்சி ஜார்லேயே வச்சுருக்கக்கூடாது. அடுத்தது அடுப்பில் ஒரு எவர் சில்வர் அல்லது எவர் சில்வர் காப்பர் வாணலியை வச்சு அந்த வாணலி காஞ்ச உடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற கடலை எண்ணெயை ஊற்றிக்கணும். கடலை எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போட்டு அதை செவக்க விடணும். அது ரெண்டும் செவந்து வந்த உடனே கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே பாத்திரத்தில் இருக்கிற அந்த தக்காளி கலவையை எடுத்து ஊற்றிக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி கலவையை வாணலியில் ஊற்றின உடனே அடுப்பு சிம்மிலே வச்சுக்கிட்டு அடிக்கடி கிளறி விடணும். அப்படி இல்லைன்னா அடுப்பை கொஞ்சம் மட்டும் வேக வச்சுக்கலாம். அதிகமாக வேகமாக வச்சோம் அப்படின்னா அடுப்பை சுற்றி தெரிச்சிரும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அப்படியே அடிக்கடி தீயை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு முக்கால்வாசி சட்னி பதத்துக்கு வந்த பிறகு அந்த சட்னியில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒருவேளை பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தூளுப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் இந்த சட்னியை வணக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து இறக்கி அப்படியே வாணலிலேயே அந்த சட்னியை ஆற விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வாணலிலே ஆற விட்டோம் அப்படின்னா சட்னி சீக்கிரமாக ஆறிடும். இல்லை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் பொறுமையாக தான் ஆறும். ஆனால் நல்லா மூடி வைக்கக்கூடாது. எதில் இருந்தாலுமே மூடி வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த சட்னிக்கு மேலே மூடி இருக்கிற அந்த தட்டத்தில் அந்த சட்னியிலேருந்து சூடு பட்டு அதனால் அந்த தட்டத்திலேருந்து தண்ணி சொட்டு சொட்டாக சட்னியில் பற்றும். அப்போ சட்னி சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த சட்னி டிஃபன் வகைகளுக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணியே கொஞ்சம் கூட படாமல் இருக்கிற இந்த சட்னியை ரெண்டு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம்.
இது போல் தக்காளி சட்னியை நாம் வெளியூர் போகிறப்ப செஞ்சு எடுத்துக்கிட்டு போகலாம். ரெண்டு நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த தக்காளி சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.